சார் வணக்கம் சார். தோனி அகைன் கேப்டன்ஷிப்க்கு வந்திருக்காரு. ருதுராஜ் கைக்வாட் வந்து இன்ஜுரி காரணமா விலகிருக்காருன்னு ஸ்டீஃபன் பிளமிங் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. அதை பத்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு பாசிட்டிவ் அண்ட் ஒரு நெகட்டிவ் சார். Because தோனி நம்மளுக்கே தெரியும், இந்த சுச்சுவேஷன்ல இருந்து நிறைய அவர் டேர்ன் அரவுண்ட் பண்ணியிருக்காரு. ஐபிஎல்லையே கொஞ்சம் டஃப் பொசிஷன்ஸ்ல இருந்து அவர் டீமை கொண்டு போய் குவாலிஃபயர்ஸ்க்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் கப் அடிச்சிருக்காரு. ஸோ அது கேப்டன்சி வைஸ் ஒரு பெரிய பாசிட்டிவ் அவர். ப்ளஸ் அவர் நிறைய வாட்டி பண்ணியிருக்காரு இதை, is use to it. அதே மாதிரி ருதுராஜ் அவர் இல்லாதது வந்து பேட்டிங்ல ஒரு பெரிய மைனஸ் சார். இப்போ அந்த ஷூஸை யார் ஃபில் இன் பண்ணுவா? ஏற்கனவே காம்பினேஷன்ஸ்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்க, இப்போ அவர் வேற இல்லை. ஸோ அந்த இதுல ஒரு மைனஸ் இருக்கு. அது யார் ஃபில் பண்ணுவாங்க, எப்படி எடுத்துட்டு போவாங்கன்றது பார்க்கணும்.
சார் இப்போ ருத்ராஜோட பிளேஸ்ல வந்து யாரை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு சார். ஏன்னா நம்பர் 3 அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு சுரேஷ் ரெய்னா, அம்பதி ராயுடு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மொயின் அலியே கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான ரகானி, இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு எபிலிட்டி உள்ள பிளேயர்ஸ் வந்து இப்போ சிஎஸ்கேங்கள இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய சோசியல் மீடியால கருத்துக்கள் வருது சார். அதை பத்தி சொல்லுங்க.
அது ஒரு வேகன்சி இருக்கு சார். அந்த ஸ்குவாட்ல பார்த்தீங்கன்னா அது ஒரு வேகன்சி இருக்கு. பட் ஆஸ் I said, தோனி வந்து இந்த ஸ்குவாடு கொண்டு போறது, பிளேயர்ஸை கரெக்டாக ஃபிட் இன் பண்றது, அதுல வந்து அவருக்கு வந்து அது ரொம்ப ஈஸியானது. அது நிறைய பண்ணிட்டே இருக்காரு அவர். இந்தியன் டீம்ல பார்த்தீங்கன்னா அது பண்ணியிருக்காரு, ஐபிஎல்ல பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்தோடனே மேபி இந்த இது மாறும், ஒரு கரெக்ட் பிளேயரை ஃபிட் இன் பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன். அது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் ருதுராஜ் கெய்க்வாட் இல்லாதது வந்து ஒரு பெரிய ட்ராபேக் அவங்களுக்கு.
சார் இதுல இருந்து சிஎஸ்கே மீண்டு வந்து அகைன் வந்து ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக்ல போறதுக்காக என்ன பண்ணணும், அது வந்து தோனி முன்னாடி என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதான் சார், டீம் காம்பினேஷன் சார். இப்போ நிறைய ஒரு 4 மேட்ச்ல கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்காங்க. அது ப்ராப்பராக பிளேயர்ஸ் ஃபிட்டுன்னு ஆகல ரோலில், இல்லை அவங்க டெலிவர் பண்ணல. ஸோ அந்த காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். ப்ளஸ் போலர்ஸ் இருக்காங்க, பேட்டர்ஸ் போலர்ஸ் இருக்காங்க. அந்த இன்டென்ட்டு அந்த ப்ராப்பராக அவங்களுக்கு கிளிக் ஆகலை. ஸோ இதெல்லாம் கிளிக் ஆச்சு பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும், சான்சஸ் ஆஃப் ரிவைவல். அப்படியே பார்த்தீங்கன்னா 4 மேட்ச்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு மொமெண்டமே இல்லை. அடுத்த 3 மேட்ச் தோற்றுருக்கோம். பட் ஒரு மேட்ச் வந்து 6 ரன்ல தான் உதப்பட்டோம். ஸோ அது கொஞ்சம் பாசிட்டிவாக பார்க்கலாம். So looking for a come back, let's see Dhoni can do it. நிறைய வாட்டி பண்ணியிருக்காரு. ஸோ அவரால் தான் பண்ண முடியும் இந்த சுச்சுவேஷன் வந்து.
சார் ஓ ஓகே சார். இப்போ தோனியோட எண்ட் ஆஃப் the career ஒரு அகைன் ஒரு கேப்டன்சி, அதுவும் சேப்பாக் அப்படிங்கும்போது அது ஒரு பிக் எமோஷனல் மூமெண்டா தான் இருக்கும். அதை பத்தி நாளைக்கு மேட்சே ஃபர்ஸ்ட் மேட்சே சென்னையில தான் ஆரம்பிக்க போறாரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆனால் சார், பேட்டிங் ஒரு பால் வந்தாலே ஃபேன்ஸுக்குலாம் திருவிழா மாதிரி. இப்போ கேப்டன்சி வேறு, ஸோ ஃபேன்ஸ்லாம் கொண்டாடுவாங்க. This maybe is last season. பார்க்கலாம் அவர் நல்ல இதில் ஹைல முடிக்கிறாரான்னு. பட் சேலஞ்சிங்காக இருக்கும், but he can do it.
ப்ளஸ் அவர் பார்த்தீங்கன்னா கீப்பிங் எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணிருக்காரு இந்த வயசுலையும் at the fag end of his career. அதுக்கப்புறம் பேட்டிங் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவர் தான் கீழே வந்து அடிக்கிறார், அதான் கொஞ்சம் ரன்னும் வருது. ஸோ அது ஒரு big positive.
Okay sir, thank you sir, thank you sir.
Thank you sir, thank you.